வணக்கம் என் அன்பு சொந்தங்களே. நம்ம செட்டிநாடு டைப்பு வீடு பேஸ் மட்டம் போட்டிருக்கோம். இந்த பேஸ் மட்டத்துக்கான எவ்வளோ செலவாயிருக்குங்கிறத உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இப்போ இந்த பேஸ் மட்டம் வரலையும் எப்படிலாம் வேலை செஞ்சுருக்கோங்கிறதையும் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அதனால் உங்கள் ஊரில் இருக்கிற மேஸ்திரியை வச்சு நான் சொல்கிறத கரெக்டாக உள் வாங்கிட்டு நீங்களும் உள் வாங்கிக்கிட்டு அந்த மேஸ்திரியும் உள் வாங்கிட்டாருன்னா நீங்களே ஒரு வீட்டை கட்ட முடியும். இந்த மரபு சார்ந்த வேலை செய்கிறது ஒரு பெரிய வேலையாக நீங்கள் நினச்சிட்டு இருக்காதீங்க. இதுதான் நம்மளோட வேலையே. நம்ம எல்லாம் இதுதான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நம்மளுக்கு இப்படி தான் ஐடியாக்கள்லாம் வரும். இப்போ எல்லாமே இந்த மறந்து போய் நம்ம இந்த சிமெண்ட்டில் வீடுகளை கட்டிக்கிட்டு படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் உடல் ஆரோக்கியத்தோடு வாழ்கிறதுக்கு 1000 சதுரடி நீங்கள் கட்டுறதுக்கு காசு இல்லைனாலும் ஒரு 100 சதுரடியாவது கட்டி நீங்கள் வாழ்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கீழேருந்து மேல் வரலையும் நான் வேலை செஞ்ச வீடியோக்கெல்லாம் நான் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் பாருங்கள். பார்த்து நீங்களே செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதுக்கு வந்து உங்களுக்கு நான் உதவி பண்ணுறேன். நீங்கள் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டு ஒரு மேஸ்திரியை பிடிச்சி நீங்கள் நான் சொல்கிற மாரி மேஸ்திரியும் நீங்களும் உள்வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் ஈஸியாக செஞ்சிடலாம். இதை கட்டுறதுக்கு ஆள் இருக்காங்களா, பொருள் இருக்கா, சுண்ணாம்பு இருக்கா, சிட்டுக்கல் எங்கே கிடைக்கிது, அதெல்லாம் எதுவும் கவலைப்படாதீங்க. எல்லா பொருளும் கிடைக்கிது. அதனால் நீங்கள் களத்தில் இறங்குறதுக்கு முன்னாடி ஒரு வரைபடத்தை போடுங்க, ஒரு எஸ்டிமேஷனை போடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இறங்குங்க. நீங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு சதுரடி 1000 ரூபாய்க்கு கட்டலாம், 2000 ரூபாய்க்கு கட்டலாம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நம்பவே நம்பாதீங்க. நீங்கள் வரைபடத்தை போட்டு எஸ்டிமேஷன் போடுறது தான் உண்மை. அதனால் தயவுசெய்து நான் போடுற வீடியோவை ஒன்று ஒன்றா பாருங்கள். நீங்கள் உள் வாங்கிக்கிட்டு நீங்களும் ஒரு வீடு கட்டலாம். நன்றி என் அன்பு சொந்தங்களே.